Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்ட்டான அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி சென்னையில் விரைவில் நடக்க போகுது. 11ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது வர வெள்ளிக்கிழமை ஈவினிங் 5:30 மணிக்கு கலைவாணர் அரங்கில் இந்த நிகழ்ச்சி நடக்க போகுது. என்ன நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, வேல்பாரி வெற்றி பேரு விழா அப்படின்ற ஒரு தலைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. அந்த ஈவெண்ட்டில் வந்து ரஜினி சார் வந்து சிறப்புரையாற்ற போகிறார். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ரஜினி சார்கிட்டேருந்து ஒரு ஸ்பீச் நம்ம கேட்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணுங்கள். அடுத்தது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அப்டேட், நம்ம கூலி படத்தை பற்றின அப்டேட். ஸோ அந்த படத்தோடைய ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா வேறு லெவலில் இந்த படத்தை பற்றி பேசியிருக்காங்க. அவங்க பேசின அந்த வீடியோக்கான லிங்க்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் தந்திருக்காங்க, மறக்காம பாருங்கள். ஸோ ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, அன்பறிவு மாஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, கூலி எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரே வார்த்தை, படம் வேறு லெவலில் வந்திருக்கு, கண்டிப்பாக வந்து நாங்கள் சொல்லி ஆகணும். இது வந்து ஒரு பெரிய ஹைலைட்டான ஒரு மூவி எங்களுடைய கெரியரில். ரஜினி சாரோட படத்தில் ரொம்ப நாள் கழிச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் மூவி நீங்கள் பார்ப்பீங்க. ஹை ஆக்டேன் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இருக்குது, படம் வேறு லெவலில் வந்திருக்குங்க அப்படின்னு அவங்க சொல்லும் போதே அவங்களுடைய முகத்தில் வந்து ஒரு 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 தேஜஸ் தெரியுது. பெருசாக ஏதாவது சம்பவம் பண்ணியிருக்காங்க போல இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. அந்த மாதிரி தான் அவங்க பேசியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்தா அவங்களுக்கே தெரியும், மறக்காம போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது முக்கியமான விஷயம், ரஜினி சாரோட கூலி திரைப்படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் ரிலீஸுக்கு முன்னாடி பல சாதனைகளை பண்ணின்னு இருக்குது. கேரளாவில் ஒரு பெரிய தொகை கொடுத்து வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ் மூவிஸுக்கும் கொடுக்காத ஒரு விலையை கொடுத்து அங்கே வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. இப்போ கேரளாவில் ஆல்ரெடி நமக்கு தெரியும், அங்கே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ டிக்கெட்ஸ்லாம் புக் பண்ண ஆரம்பிச்சாங்க. தேட்டரில் அங்கே இருக்கக்கூடிய ஃபேன்ஸ்லாம் அதுக்கான இனிஷியேட்டிவ் எடுத்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. டிக்கெட் புக்கிங்ஸ் வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சில இடங்களெல்லாம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கான டிக்கெட் ஒட்டுமொத்தமாக சோல்ட் அவுட்டே ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு. இந்த நிலையில் அங்கே ப்ரொடிக்ஷன் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, எந்த படம் எப்படி எப்படி போயிருக்கு இது வரைக்கும் அப்படின்றத வச்சு இப்போ வந்து ஒரு ப்ரொடிக்ஷன், இந்த படம் எந்த அளவுக்கு வசூலை குவிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முதல் நாள் வசூல் ஒரு 5.75 கோடி எதிர்பார்க்கலாம் கேரளாவில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய படம். ஓப்பனிங் வீக்கெண்டே ஒரு 25 கோடி வரைக்கும் தொடும். ஃபுல் ரன் இந்த படத்தோட ஒட்டுமொத்த வசூல் கேரளாவில் ஒரு 55லேருந்து 60 தாராளமாக தொடும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இது இன்னைக்கு தேதி இருக்கக்கூடிய நிலவரத்தை பொறுத்து. இன்னும் டீசர்லாம் ரிலீஸ் ஆகணும், இன்னும் கிட்ட நெருங்க நெருங்க ப்ரொமோஷன்லாம் பண்ணும்போது இந்த ப்ரெடிக்ஷன் நம்பர்ஸ் வந்து இன்னும் அதிகரிக்கக்கூடும் அப்படின்றதான் தகவல் வருது. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? கேரளாவில் ஒரு புதிய சரித்திர சாதனை ரஜினி சாரோட கூலி படம் தொடருமா ஒட்டைக்குமா அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.